Sappathi kallipazham உங்களுக்கு அனுப்பும்போது இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு அனுப்புகிறேன். அதை அப்படியே நேரடியாக கொண்டு போய் பெட்டில் வச்சு அதை ஓப்பன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க. அப்படி கண்டிப்பாக பண்ணாதீங்க. வீட்டு வாசல் படி அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அதை வெளியவே கழுவ முடிஞ்சால் கழுவிட்டு தண்ணியே இல்லாமல் ஈரமே இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டும் உள்ளே கொண்டு வாங்க. ஏன்னா இந்த பாக்ஸ்லேயும் சரி, இந்த வைக்கப்புல்லையும் சரி, இந்த பழத்துலேயும் சரி குட்டி குட்டி முள் வந்து ஒட்டிகிட்ருக்கும். ஏதாவது ஒரு முள் வந்து ஏதாவது உங்கள் ட்ரெஸ்ஸில் ஒட்டி வேறு ஏதாவது துணியிலெல்லாம் ஒட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது குத்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம், வலி பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் எடுக்க முடியலைனாலும் அது முள் கட்டாயிரும். பாதியிலே கட்டானாலும் அந்த முள்ளை எடுக்க முடியாது. கொப்பளமாச்சு அப்படின்னா மட்டும்தான் அதை எடுக்க முடியும். ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2-3 டைம் கைப்படாமல் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து கட் பண்ணிங்கன்னா ஸ்டார் முள் இருக்கும், தொண்டை முள் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. வெளியே வச்சாலும் பழம் நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை. ஈரம் இல்லாமல் நம்ம வெங்காயமெல்லாம் எப்படி உலர்த்தி வைப்போம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம்.